உறவுகளுக்கு வணக்கம். திருச்சி பஞ்சப்பூர்ல ஒரு விபத்து நடந்தது. கடந்த 3 தினங்களுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு மின்சார தொழிலாளி, அதாவது ஈபியில வேலை பார்க்கக்கூடியவர் மேலே ஏறி வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலே உயிரிழக்கிறாரு. அது எல்லோருக்குமே தெரியும் அவர் எப்படி இறந்தாரு அப்படிங்கிறது. அந்த காணொலி செய்தி வாயிலாகவும் ஊடக வாயிலாகவும் நமக்கு வந்தது, எல்லோருக்குமே தெரியும். ஆனா அந்த சம்பவத்துக்கு பிறகு இன்னைக்கு வந்து ஒரு காணொலியை நம்ம பார்க்க நேர்ந்தது. அதை இப்ப நம்ம போட்டு காட்டுறோம், அதை பாருங்க, தயவு செய்து பாருங்க.
எங்க அப்பாவை கொன்ன ஏடி எனக்கு வேணும். எங்க அப்பா மேல இருக்காருன்னு தெரியும்ல. மெயினா ஆஃப் பண்ணிட்டதால சொல்லி எங்க அப்பா மேல ஏறினாரு. எப்படி கரண்ட் அடிச்சு எங்க அப்பா செத்து போனாரு. செத்தாரு, அடிச்சாலே செத்துட்டாரு எங்க அப்பா. எங்க அப்பா மேல போயிட்டாரு. என்னை நினைச்சாரோ என்னமோ தெரியல. என் தங்கச்சிய கலெக்டர் படிக்க வைக்கிறேன்னு, என்னைய நர்ஸ் படிக்க வைக்கிறேன்னு, என்னைய இங்கிலீஷ் மீடியத்துல படிக்க வச்சாரு. என்னதான் கஷ்டப்பட்டாலும் எத்தனையோ மரம்ல ஏறி இறங்கியிருக்காரு. இங்க இருந்து மதுரை போயிருக்காரு, ஒடிசா போயிருக்காரு. அங்கெல்லாம் இப்படி இல்லையே, ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் இப்படி நடக்கணும்? சாதாரண கூலியால சொல்லி எங்க அப்பாவை கொன்னு விட்டாங்களே. ஒரு கேப்ப ஒரு கை கிளவுஸ் கொடுத்துருக்கலாமே. எத்தனை வரை ஏறி இருக்காரு. 40 அடி உயரம், 2 மணி நேரம் எங்க அப்பா உசுர அந்த கரண்டிலே எரிச்சு போச்சு. எங்க அப்பாவுக்கு தலை இல்ல, கால் இல்ல, தோல் இல்ல. எங்க அப்பாவை தொட்டு அலையிறதுக்கு என்னால முடியலையே. இந்த கவர்மெண்ட் அப்பாவோட உசுருக்கு விலை பேசுது. எங்க அப்பாவோட உசுருக்கு வெறும் 5 லட்சமா? எங்க அப்பாவோட உசுருக்கு எனக்கு காசே வேணாம். எங்க அப்பா கொண்ட அந்த ஏடி அவளை நீங்க ஜெயில போடணும். அவ்வளவுதான்.
பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனவருக்கு 10 லட்ச ரூபாய் அறிவிக்கக்கூடிய இந்த அரசு தன் உயிரை வந்து பணயமா வச்சு வேலை பார்க்கும் பொழுது இறந்து போறவருக்கு 5 லட்ச ரூபாய் அறிவிச்சிருக்கு. அதையுமே அந்த பொண்ணு கேட்குது, எங்க அப்பாவோட உயிருக்கு வெறும் 5 லட்சம் தானா, எங்களுக்கு அந்த பணம் தேவையில்லை, எப்படி மெயின் சுவிட்சை போட்டீங்க, மெயின் ஆன் பண்ணீங்க? நம்ம குறை வந்து ஐயா முதல்வரையோ இல்ல உதயநிதி ஸ்டாலினையோ அமைச்சரே சொல்லல, அவங்க தான் மெயின் சுவிட்ச் ஆன் பண்ணாங்க அப்படின்னு சொல்ல வரல. இந்த தமிழ்நாடோட மெயின் சுவிட்சா இருக்கிறது யாரு? இந்த தமிழ்நாடை வழிமுறைப்படுத்த வேண்டியது யாரு? யார் வழி செஞ்சிட்டு இருக்கா, வழி நடத்திட்டு இருக்கா? அப்ப எது எது யாரோட பொறுப்பு அப்படிங்கிறது கேள்வி இருக்குல்ல. அவர் அந்த பொண்ணு இவ்வளவு கேள்வி கேட்கும் பொழுது இது வந்து தமிழக அரசு என்ன பண்ணும், அரசு குறை சொல்லி ஒண்ணும் இல்ல அப்படிலாம் சொல்லக்கூடாது. 10 லட்ச ரூபா கொடுக்க செஞ்சவருக்கு இங்க 5 லட்ச ரூபா அறிவிக்க தெரியுதுன்னா வேணா, கொஞ்சமாவது வேணா. உலக சாம்பியன் ஆனாரு யாரு இப்ப விளையாண்டு, அவருக்கு 5 கோடி ரூபாய் அறிவிக்க தெரியுதுல, இந்த குடும்பம் என்ன ஆகும்?
ஒரு உயிரோட விலை மதிப்பு இவ்வளவுதானா? இதுல கேள்வி, நிறைய பேர் கேள்வி, அவர் பாதுகாப்பு உபகரணங்கள் இல்ல, எதுக்கு வந்து எர்த்து ராடு போடாம போனாரு வந்தாருன்னு செய்யறாருல. அந்த வேலையை செய்யும் போது உயர் அதிகாரி இந்த இடத்துல இருக்கிறது இல்லையா? இந்த வேலையை செய்ய போடாம மேல எதுக்குப்பா ஏறக்கூடாது, கீழே இறங்குன்னு சொல்லணும் தெரியாதா? வேற ஆட்களே கிடையாதா? இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அரசு தானே, அரசு தானே. இல்லைன்னு சொல்ல முடியுமா? அவர் இருந்து அரசு மெயின் சுவிட்ச் ஆன் பண்ணல. ஆனா இந்த தமிழ்நாட்டுல மெயினா சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னா இந்த முதல்வர் தான். அவரு இதை சரி செய்ய வேண்டிய கடமையில இருக்காரு. விபத்து நடந்துருச்சு, இழக்க முடியாத ஒரு இழப்பு, தாங்க முடியாத ஒரு இழப்பு, தவிர்க்க முடியாதது, வேற வழி இல்ல, சரி எப்படி சரி செய்வோம் அப்படின்னு ஒரு நோக்கம் இருக்குல்ல. அந்த பொண்ணு கதறதை பார்த்தா நமக்கே அவ்வளவு ஒரு வருத்தமா இல்ல? ஒரு நம்ம ஒரு முதலமைச்சரா இருக்கக்கூடியவருக்கு ஒரு கேவலமா இருக்காது. நம்ம என்னடா அப்படி ஒரு செயல் ஆயிடுச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு மன ஒரு இறுக்கமான சூழல் இருக்காது. இதுல வந்து பெரிய ஊபிஸ்லாம் வந்து எடப்பாடி ஆட்சியில வந்து சுட்டு கொண்டாங்க போனாங்க வந்தாங்க. டேய், எந்த நேரத்துல எதை பேசணும்? எடப்பாடி ஆட்சியில நடைபெற்றது தவறு இல்லைன்னு சொல்லவே இல்லை, அது முற்றிலும் தவறு. அங்கே அதை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்ப நடந்துருச்சு, பிரசன்ட் கரண்ட் இயல்புல நடந்துட்டு இருக்கு. இப்ப நிகழ்காலத்தில் நடந்துட்டு இருக்கிற காரணம் யாரு? இதை தவிர்க்க வேண்டிய காரணம் யாரு? இதை யார் சரி செய்யணும்? ஐயா ஸ்டாலின் கையில தான் இருக்கா இல்லையா? ஒரு துறையில ஒரு இது நடக்குது அப்படின்னா அப்ப எதை வந்து கட்டுக்கோப்புல இந்த அமைச்சர் வச்சிருக்காங்க? செந்தில் பாலாஜி பொறுப்பேற்க முடியாது, ஐயா பொறுப்பேற்க முடியாது, நான் எப்படி சொல்றது, சொல்ல புரியல. எங்கெங்கேயோ போய் வேலை பார்த்தாருன்னு அந்த பொண்ணு கண்ணீர் மல்க பேட்டி கொடுக்குது, சின்ன பொண்ணு. எங்கெங்கேயோ வேலை பார்த்தார், அப்பெல்லாம் ஒன்னும் ஆகல, இந்த தமிழ்நாட்டுல வேலை பார்க்கும் போது இப்படி ஆகுதான்னு கேட்கும் பொழுதே நமக்கு ஒரு தர்ம சங்கடமா இருக்காது? இப்படி ஒரு உயிர் போயிருச்சு, அனாமத்தா போயிருச்சு, அந்த குடும்பம் நடு தெருக்கு போயிருச்சு அப்படின்னு தோணாது? திரும்ப சொல்றேன், ஐயா ஏறி நின்று நீ மாட்டு இதை மாட்டுன்னு சொல்ல கிடையாது. ஆனால் அந்த அதிகாரிகளை அங்க பயன்படுத்தக்கூடிய ஊழியர்களை சரியாக வழிநடத்த தவறியது இந்த அரசில் இருக்கக்கூடிய துறை. அந்த துறை பொறுப்பேற்கணும். அந்த துறையில இருக்க சரி அதை வந்து சுவிட்சா ஆன் பண்ணக்கூடிய ஐயா ஸ்டாலின் பொறுப்பேற்கணும். இதை விட கேவலமானது என்னன்னா, இந்த தமிழ்நாட்டுல கள்ளச்சாராயம் குடிச்சிருந்தா கூட 10 லட்ச ரூபா தருவான். இந்த நாட்டு மக்களுக்காக பணி செஞ்சு ஏதோ பணி நேரத்துல உயிர் போனா மயிர் கூட தரமாட்டான், வெறும் 5 லட்ச ரூபா தூக்கி போட்டு அதுல என்னென்ன வேலை பண்ணுவான் அப்படிங்கிறது கேவலமான ஒரு விடயம். இது வெக்கமா இல்ல? சூடு சொரண ஏதாவது ஒண்ணு அந்த துறை சார்ந்த அமைச்சர்களுக்கோ அதிகாரிகளுக்கோ அல்லது ஆளக்கூடிய அமைச்சர்களுக்கோ இருக்கணுமா இல்லையா? இது தவறு. இது நடந்துருச்சு. எவ்வளவு பெரிய ஒரு இழப்பீடு, ஒரு 10 வினாடி இருக்குமா? அவர் உயிர் போய் ஒரு 10 வினாடி இருக்குமா போறதுக்கு? கண்ணெதிர்ப்புற பாக்குறோம், அந்த காணொலியை பாக்குறோம், நெஞ்சு பதறுது, இப்படி இறந்துட்டாரே அப்படின்னு. அப்ப எவ்வளவு ஒரு வலியும் இது இருக்கும் அந்த பொண்ணுக்கு சொல்லுங்க. அந்த குடும்பத்தை யார் இப்ப வழி நடத்த போறா? நீ கொடுக்குற 5 லட்ச ரூபாய் எல்லாம் சரியாயிருமா? 5 லட்ச ரூபாய் எவ்வளவு டாக்ஸ் போடுறீங்க அதையும் சொல்லுங்க. இழப்பீடா கொடுக்கறதுக்கு டாக்ஸ் போடுறீங்களா இல்லையா?
ரொம்ப ஒரு கேவலமான சூழல்ல தான் இந்த தமிழ்நாடு சென்றுட்டு இருக்கு. அதை சரி செய்யணும். இன்னைக்கு வந்து அம்பேத்கரை பேசிட்டாருன்னு சொல்லிட்டு அமித்ஷாவை வந்து தூக்கி பெருசா பேசிட்டு இருக்கீங்க. அவர் தவறு செஞ்சுட்டாரு, அம்பேத்கரை பேசிட்டாரு, போயிட்டாரு, வந்துட்டாருன்னு. அந்த நேரத்துல ஏன் இதை கவனிக்க தவறுனீங்க? அமித்ஷா அவர் பேசுறது தவறுதான் அம்பேத்கரை, அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது, அதை நம்ம இல்லைன்னு சொல்லல. அதே நேரத்துல ஒரு முதல்வருக்கு ஒரு பிரச்சனை மட்டுமா இருக்கணும், இருக்கும், எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும், அதை சரி செய்ய வேண்டிய கடமை அவரது இல்லையா? அதை அவர் சரி செய்யணுமா இல்லையா? சாதாரணமெல்லாம் விட்டுட்டு போக முடியாது. இதே ஒரு அயல் தேசத்துல இது போல பணி போயிருந்தா அந்த குடும்பத்தை எடுத்து நடத்துறதே அது அரசாங்கமா தான் இருக்கும். இங்க அப்படி இருக்கா? 5 லட்ச ரூபா தூக்கி போட்டா எல்லாம் சரியாயிருமா? ஒரு துறையில இறந்து போனாருன்னா உங்களுக்கு இவ்வளவுதான் கொடுக்கணும் ஒரு சட்ட வரையறை வச்சு தானே இந்த வேலையை செய்றீங்க. ஏன் முதல்வரோட பொது நிவாரணத்துல இருந்து பெருசா தூக்கி தர வேண்டியதானே? ஒரு கேவலமா இல்ல? கொஞ்சமாவது யோசிச்சு இது சரியா தவறா அப்படின்னு ஏன் வந்து இந்த அரசு செய்ய தவறுது? அதுக்கான காரணம் யாரு? எந்த சைடு எந்த வழியில பார்த்தாலும் அரசு செய்தது தவறு, இதுல மாற்று கருத்தே கிடையாது. உடனே வந்து ஸ்டாலின் தான் செஞ்சாரு, போனாரு, வந்தாரு, அவர் போனாரா, அவர் செஞ்சாரா, அவர் சுவிட்ச் ஆன் பண்ணாரா, அது துறை ரீதியான அதிகாரிகளோட இது அப்படி இப்படிலாம் முட்டு கொடுத்துக்கிட்டு அவருக்கு வந்து ஊபிஎஸ் ஊதுற வேலையெல்லாம் விட்டுட்டு தவறுனா தவறுன்னு சொல்ல பழகுங்க. அந்த பெண் கேட்ட கேள்வி ஒவ்வொன்றுமே என்னை செருப்பால் அடித்தது போல இல்ல, நம்ம எல்லோரையும் அடிக்கிறது மட்டும் இல்லாம ஆண்டு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களையுமே தான் அடிக்குது. எவ்வளவு ஒரு வலி இருக்கும். உங்க அப்பா எல்லாத்தையும் இந்த நாட்டை ஆண்டு அனுபவிச்சு போனவரே இறந்து போயிட்டாருன்னா அவ்வளவு கண் கலங்குனீங்களே. ராஜபோகமா தான் அடக்கம் பண்ணீங்க, ஏதோ ஒரு மரியாதை குறைவா அடக்கம் பண்ணீங்களா? இல்ல அவர் அல்பாயுசுல போனாரா? வயது முதிர்த்து தானே இறந்து போனாரு. ஐயா கருணாநிதி அவர்கள் வயது மூப்பு காரணமாக இறந்து போனாரு. இல்ல வேற ஏதோ அவருக்கு வந்து அல்பாயுசுல போயிட்டாரா, அகால மரணம் அடைந்துட்டாரா? இல்ல இல்ல, அப்படி வந்து வயது முதிர்த்து இறந்து போனவரோட அந்த இழப்பையே உங்களால தாங்க முடியாம குடும்பமே கதி கலங்கி கண்ணீர் மழுக நின்னீங்களே. ஒருத்தன் வாழ வேண்டிய 2 பொம்பளை பிள்ளைகளை விட்டுட்டு ஒண்டாட்டியை விட்டுட்டு அவன் பாட்டுல கருகி செத்து போயிருக்கான் எல்லாரும் முன்னாடினா அது எவ்வளவு ஒரு வேகம் இருக்கும், எவ்வளவு ஒரு சோகம் இருக்கும். அந்த குடும்பத்தோட வளர்ச்சியை யார் பாப்பா? அதுக்கான காரணம் யார் பொறுப்பேற்பா? இதுக்கு கூட அரசு பொறுப்பேற்கல அப்படின்னா வேற எதுக்கு அரசு பொறுப்பேற்க போகுது? இதெல்லாம் பார்க்கும்போது கோபத்தோட வெளிப்பாடா தான் தெரியுது, என்னடா பண்ணலாம் அப்படின்னு. அரசு சரி செஞ்சே ஆகணும், இதை வேற வழியே கிடையாது. 5 லட்ச ரூபாய் காசை வச்சு என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? 5 லட்ச ரூபாய் காசை வச்சு அரசு என்னத்த பண்ண முடியும் அந்த குடும்பத்துக்கு? அந்த குடும்பம் அதை வச்சு என்ன பண்ணிருமா? பெரிய ஆளாயிருவாங்களா? அந்த பொண்ணு சொன்ன மாதிரி நர்சிங் படிச்சிருமா? அவங்க பெரிய பொண்ணு டாக்டருக்கு படிச்சிருமா? இல்ல கலெக்டருக்கு படிச்சிருமா?
இதெல்லாம் சரி செய்யணும். அப்ப இங்க வந்து அடிப்படை அரசியல் மாற்றம் தேவை, அமைப்பு மாற்றம் தேவை. இங்க இருக்க அமைப்பு தவறா இருக்கு. அதை தாண்டி அரசியல்வாதிகள், அரசியல் ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் தவறா இருக்காங்க. இதை சரி செஞ்சால் ஒழியதான் எல்லாத்துக்குமே விடை கிடைக்கும். எதிர்பாராத ஒரு விபத்துக்கும் விடை கிடைக்கும், நமக்கு தெரிஞ்சிருந்து நடக்க போற விபத்துக்கும் விடை கிடைக்கும். திரும்ப திரும்ப நாம இந்த திராவிட திருவாளர்களையோ இல்ல மற்ற சமூக விரோதியாக செயல்பட்டு இருக்கக்கூடிய மற்ற கட்சிக்காரர்களையோ அல்லது வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்லி ஒரு லூசுத்தனமான ஒரு போக்கை கொண்டுட்டு இருக்கக்கூடிய பிஜேபி போன்ற அரசுகளையோ நாம தேர்ந்தெடுத்தா இவர் கருகுன மாதிரி தமிழ்நாடு கண்டிப்பாக கருகும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. இதை அரசியல் செய்யவில்லை, தவறு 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 நடந்தது, அதை நம்ம சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கோம், அவ்வளவுதான். தயவு செய்து அந்த குடும்பத்துக்கு ஏதாவது செய்ய முடியுமா, வேற ஏதாவது நடத்த முடியுமா அப்படின்னு இப்ப இந்த அரசு செஞ்சாகணும். 5 லட்ச ரூபாய் காசை வச்சுட்டுலாம் ஒன்றும் பண்ண முடியாது. நீ காசே கொடுக்க வேணாம், அந்த 2 பிள்ளைகளுக்கான படிப்பு செலவு ஏற்றுட்டு அந்த குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய ஆட்கள் ஒரு ஆளுக்கு அரசு பணியை செஞ்சு வேற மாதிரி கொண்டு போனாதான் சரி செய்ய முடியும். அப்படி செஞ்சுட்டு போயிடலாம். 5 லட்ச ரூபாய் காசை வச்சு என்ன பண்ண முடியும்? அதனால அரசு இதை கவனத்துல கொள்ளணும். அதே போல மக்கள் வந்து வருங்காலத்துல நம்ம ஆள்றவன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தயவு செய்து சிந்திங்க. நம்ம ஒவ்வொரு காணொலியுமே அழிஞ்சு போன ஒரு குரல் பதிவாகவே தான் திரும்ப திரும்ப சொல்றோம். நமக்கான ஆளை நம்ம வந்து சரியா தேடலை அப்படின்னா நம்மளும் கருகி போற சூழல் வரும். நன்றி.